சூழலை பாதுகாப்போம். சூழல் என்பது நம்முடைய வாழ்வின் அடிப்படை வளமாகும். மனிதன், விலங்குகள், பறவைகள், மரங்கள் என உயிருடன் வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் சூழல் தேவை. நம்மை சூழவுள்ள காற்று, நீர், நிலம், மரங்கள் ஆகியவை இல்லையென்றால் வாழ்க்கையே சாத்தியமில்லை. எனவே சூழலை பாதுகாப்பது அனைவரின் கடமையாகும். இன்றைய காலத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகரித்துள்ளது. மக்கள் தொகையும் பெருகி வருகிறது. இதன் விளைவாக தொழிற்சாலைகள், வாகனங்கள், பிளாஸ்டிக் பயன்பாடு, மரவெட்டுதல் ஆகியவை அதிகரித்துள்ளன. இவை அனைத்தும் சூழலை மாசுபடுத்துகின்றன. காற்று மாசு, நீர் மாசு, நில மாசு, சூழல் மாசு ஆகியவை மனித வாழ்க்கைக்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்றன. சூழல் பாதிக்கப்பட்டால் பல்வேறு தீமைகள் நிகழ்கின்றன. காற்று மாசு காரணமாக சுவாச நோய்கள், நீர் மாசு காரணமாக குடிநீர் பிரச்சினைகள், நிலமாசு காரணமாக பயிர் விளைச்சல் குறைவு மற்றும் செவித்திறன் குறைபாடு ஏற்படுகின்றன. மேலும் மழை குறைவு, வெப்பநிலை அதிகரிப்பு, வெள்ளம், வறட்சி போன்ற இயற்கை அனர்த்தங்களும் ஏற்படுகின்றன. சூழலை பாதுகாக்க நாம் சில நல்ல பழக்கங்களை பின்பற்ற வேண்டும். அதிகமாக மரங்களை நட்டல், பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்து சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற பொருட்களை பயன்படுத்தல், குப்பைகளை தனித்தனியாக சேகரித்து மறுசுழற்சி செய்தல், நீர், மின்சாரம் ஆகியவற்றை சிக்கனமாக பயன்படுத்தல், வாகனங்களை குறைத்து பொது போக்குவரத்தை பயன்படுத்தல், சூரிய ஆற்றல், காற்றாலை போன்ற புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பயன்படுத்தல், குழந்தைகளுக்கு சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு அளித்தல். சூழலை பாதுகாப்பது ஒரு தேர்வு அல்ல, அது நம் பொறுப்பு. இயற்கை இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. சூழலை பாதுகாப்போம், அது நம்மை பாதுகாக்கும் என்பதே உண்மை. நம்மையும் வருங்கால சந்ததியினரையும் காப்பதற்கு சூழலை அன்புடன் காப்போம்.